எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்ரீ வைஷ்ணவிசம் பற்றிய சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் நான் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்ம ஆத்ம ஞானம் என்றது என்ன என்று தெரிந்து கொள்ள பிரயத்னிக்க போகிறோம். ஒரு ஆத்மா வந்து பூலோகத்தில் பிறக்கின்றது. எதனால் இந்த ஆத்மாக்கு பூலோகத்தில் ஜனனம் ஆகின்றது என்றது ஒரு கேள்விக்குறி. என்னவென்றால், ஒரு ஆத்மாக்கு பல கோடி ஜென்மங்கள், மரமா, செடியா, கொடியா, மிருகங்களா, நீர் மிருகங்களா, பிறகு பூமியில் இருக்கும் மிருகங்கள், செடி கொடி, பறவைகள், இப்படி பல கோடி ஜென்மங்களுக்கு அப்புறம்தான் கடைசியான ஜென்மங்களாக மானிட ஜென்மம் கிடைக்கின்றது. அதிலும் சிறந்தது இந்த வைஷ்ணவ குலத்தில் பிறக்கின்றது. என்னவென்றால், ஒரு ஆத்மாவின் பிரயாணம் என்ன என்றால், ஆத்ம ஞானம் என்றது என்ன? ஆத்ம ஞானம் என்றது தன் ஆத்மாவை தெரிந்து கொள்வதுதான் ஆத்ம ஞானம். ஒரு ஒரு ஆத்மாக்கும் ஒரு ஒரு குணாதிசயங்கள் உண்டு. இப்போ ஒரு ஆத்மாவின் அடையாளம் இந்த பூலோகத்தில் ஒரு உடலை கொடுத்து, இந்த உடலில் இருக்க இந்த ஆத்மாக்கு உடலால் ஒரு அடையாளம், ஒரு குலத்தால் ஒரு அடையாளம், ஒரு பேரால் ஒரு அடையாளம். இந்த குலம் என்றது ஆத்மாக்கு எப்படி கிடைக்கின்றது என்றால், அது பூர்வ ஜென்ம கர்மாக்கள் தான். ஒருவன் என்னவோ எனக்கு கஷ்டமாவே வருகின்றது, என்னதான் நான் ஆலயத்துக்கு சென்று எல்லா தெய்வத்தில் இருந்தும் எல்லா தெய்வத்தி கிட்டையும் என் கஷ்டங்களை சொல்லி புலம்பினாலும் அழுதாலும் என் கஷ்டங்கள் தீரவில்லை, என்னதான் செய்வது நான்? எல்லோருக்கும் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்றால், எல்லோரும் ஒன்று ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இது கலியுகம். கலியுகத்தில் அதர்மம்தான் ஆதிக்கம் செய்யுமே தவிர தர்மம் என்றது தலை குனிந்து தான் நிற்கும். இதே இது துவாபர யுகம், கிருஷ்ணர் யுகமாக இருந்தால் தர்மம்தான். சத்தியயுகம், துவாபர யுகம், கிருஷ்ணர் யுகத்தில் சத்தியம் தலை தூக்கும், கலியுகத்தில் சத்தியம் தலை குனியும். அதர்மம், அக்கிரமம், அட்டூரியம் செய்கிறவர்களின் கைதான் ஓங்கி இருக்கும். அதுதான் இந்த சத்குணங்கள் பெற்றவர் நல்லாத்மாக்கள் கஷ்டத்துக்கு ஆளாகும் போது எம்பெருமான் நாராயணர் இந்த ஆத்மாக்களே இந்த ஆத்மாக்களுக்கு நல்வழி காமிப்பார்கள். எப்படி என்றால் ஆலயத்துக்கு செல்வது, பரிகாரங்கள் செய்வது, முக்தியை பெற வேண்டும். ஒரு ஆத்மா பூலோகத்தில் எப்படி சிக்கிக்கொள்வது என்றால் எல்லாம் ஒரு உறவுகள் என்ற ஒரு இது மாயை என்ப சொல்ல மாட்டேன், ஆனால் உறவுகள் என்றது ஒரு பந்தம், பாசம் என்று ஒரு பந்தம், ஆசை என்று ஒரு பந்தம், உணர்ச்சிகள் என்று மறுபந்தம், இந்த மாதிரி பலவித பல கோடி பந்தங்கள் இந்த பூலோகத்தில் உள்ளது. ஒரு ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பகவானிடம் செல்ல வேண்டும், பகவானிடம் ஈடுபட வேண்டும். ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை அடைய வேண்டும் என்றால் அந்த பரமாத்மாவின் தாத்பரியத்தை அந்த ஜீவாத்மா தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜீவாத்மாவின் ஜனனத்தின் காரணத்தை அந்த ஜீவாத்மா தெரிந்து எப்போ கொள்ளுதோ அப்போ அந்த ஜீவாத்மாக்கு இந்த சம்சார பந்தம் இலிருந்து மோட்சம் கிடைத்து விடுகிறது. கைவல்யை என்பார்கள் மோட்சத்தை. மோட்சத்தை அடைகிறது. மோட்சம் என்றால் என்ன? மறுபடியும் மறுபடியும் இந்த பூலோகத்தில் பிறப்பு இழப்பு என்ற ஒரு காலச்சக்கரத்தில் இருந்து விடுபட்டு பரமபதத்தை அடைகின்றது அடைகின்றது. அது எப்படி அடைய வேண்டும் என்றால் ஆத்ம ஞானம் வேணும். ஆத்ம ஞானம் என்றது என்ன? ஆத்ம ஞானம் என்றது ஒரு பூஜை அறையில் வழக்கேற்றி வைப்பது ஒரு ஜீவாத்மாவை பரமாத்மாவிடம் அழைத்து சென்ற ஒரு பாதம். எல்லோரும் நினைப்பார்கள், என்ன இது, கோவிலுக்கு சென்று வரலாமே, இந்த பூஜை அறையில் எதுக்கு நாம் விளக்கேற்றி வைக்கிறோம் என்று. விளக்கேற்றுவது என்றது ஆணோ பெண்ணோ என்று இல்லை. விளக்கேற்றுவதில் ஒரு பெரிய ஆத்ம ஞானம் உள்ளது, ஒரு பெரிய சாகித்யமே அடங்கி உள்ளது, பரம விசேஷம் உள்ளது. ஒரு வழக்கை ஒரு தெ தெய்வத்திடம் சென்று நின்று தெய்வத்தை தியானித்து ஒரு வழக்கேற்றினாலே அதில் மகா பெரும் பாவங்களும் அடிபட்டு புண்ணியம் பெறுகிறார் பெறுகிறது ஒரு ஆத்மா. இது ஒரு தெய்வ ரகசியம். அதனால் நித்தியத்துக்கு ஒரு பூஜை அறையில் சென்று பெண்ணோ ஆணோ உங்களோ உங்களால் முடிந்த ஒரு சிறு வழக்கை ஏற்றி வைத்தால் அது புண்ணியம் உங்களுக்கு இரண்டு வாரம் நாலு வாரத்திலே தெரிய வரும்.
ஆத்மா ஞானம் என்றது ஒரு ஏன் அந்த ஆத்மா பூலோகத்தில் ஜனிக்கின்றது? ஆத்மாவின் ஜனனத்தின் காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் என்றது என்ன, ஆத்மா என்றது என்ன, இந்த உடலுக்கும் ஆத்மாக்கும் என்ன வித்தியாசம் என்று தெரிந்து கொள்வதுதான் ஆத்ம ஞானம். ஒரு ஜீவாத்மா ஒரு பரமாத்மாவை எப்படி அடையும்? இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அந்த ஆத்மா இந்த உடலில் உள்ளது? எத்தனை நேரம் இந்த உடலில் இருக்க வேண்டும்? ஒருவன் சொல்கிறான், எனக்கு என்னவோ இந்த தாய் தந்தை வயத்தில் பிறந்தேன், எனக்கு சுகமே இல்லை, என்ன பாவம் செய்து இவர்கள் வயிற்றில் பிறந்தனோ என்று. மகா தவறான வார்த்தைகள் அது. ஏனென்றால் பாவம் என்றது தாய் தந்தை செய்யவில்லை, பாவம் என்றது அந்த ஆத்மா செய்கிறது. யாரையும் தன் கஷ்டத்துக்கு யாரையும் ஒருவர் காரணமாக்க இயலாது. இப்பூலகத்தில் ஒரு ஆத்மா கஷ்டத்துக்கு காரணமாகின்றது என்றால் அது ஆத்மாவின் கஷ்டம்தான். பூர்வ ஜென்ம புண்ணிய பலனோ பாவ பலனோ அதுக்கேற்ற ஜனனத்தில் அர்த்த ஜனனத்தில் அந்த ஆத்மாக்கு ஜென்மம் எடுத்து அந்த சாபத்தை போக்கின்றது. அதுதான் அங்கே நடக்கக்கூடிய விஷயம். அதில் தாயோ தந்தையோ சகோதரர்களோ யாராலையும் எதையும் செய்ய முடியாது. அதுக்கு தான் பரிகாரங்கள். பரிகாரங்கள் வேண்டாம். நித்தியத்துக்கு சகஸ்ரநாம பாராயணமே மகா பெரும் விசேஷம்தான். அந்த சகஸ்ரநாமம் என்ற அந்த புத்தகத்தை கையில் எடுத்தாலே மகா பெரும் பாவமும் இருக்கிடம் தெரியாத ஓடிவிடும். அதுக்கு தான் ஸ்லோகங்கம் ஸ்லோகங்கள் உள்ளது. மகாலட்சுமி ஸ்துதி பண்ணாலும் பாவங்கள் போய்விடும். சகஸ்ர விஷ்ணு சகஸ்ரநாமம்க்கு ஈடு எவ்வுலகத்தில் எதுவும் கிடையாது. சாக்ஷாத் பீஷ்மரின் உபதேசம் செய்தது இது. அந்த மகா விசேஷமானதை கையில் எடுத்தால் எந்த பாவம்தான் நிற்கும். பூஷணி வெள்ள பூஷணியில் வழக்கேத்தி வைங்கள் என்றார்கள். அது ஒரு ஐதீகம். பூர்வ ஜென்ம பாவங்கள் குறையும். பூஷ்ணிகாவில் வெள்ள பூஷ்ணிகாவில் சில பேர் கோவிலில் சென்று வழக்கேத்தி வைப்பார்கள். ஏனென்றால் வியாழக்கிழமை அன்று பூர்வ ஜென்ம பாவக்கர்மாக்கள் தொலைக்கும் தொலைக்கும் என்பார்கள். இது உண்மையான ஐதீகம்தான். அந்த மாதிரி பாவங்கள் என்றது ஒரு ஆத்மா செய்துதான் பூலோகத்தில் ஜனிக்கின்றது. புண்ணியாத்மாக்களும் பூலோகத்தில் இந்த பாவாத்மாக்களை வழிகாட்டி பாவத்தை இருந்து விடிபட புண்ணியாத்மாக்கள் ஜலிக்கின்றது.
இப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டால் ராமானுஜர் புண்ணியாத்மா எவ்வளவோ பாவகர்மா வகி செய்து பாவத்தில் சிக்கின்றிருக்க ஜனங்களை பாவகர்மாவில் இருந்து புண்ணியலோகத்துக்கு அழைச்சின்னு செல்ல பாதத்தை விதிப்பட அவர் பூலோகத்தில் அவதரித்தார் அவதரித்தார். வைஷ்ணவ குலத்தை நிலநிறுத்த அவர் பூலோகத்தில் அவதரி அவதரித்தார். இப்பொழுது பகவத்கீதை எடுத்துக்கொண்டால் ரெண்டாவது சாப்டர் என்போம், ரெண்டாவது பாடத்தை எடுத்துக்கொண்டால் பகவத்கீதை பகவத்கீதையில் அது ஸ்லோகம் ஆறாவது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், த்விதீயை ஸ்திததீலக்ஷா புரோக்ததன மோக சாந்தியை. அப்படி என்றால் என்ன என்றால், புரோக்தா என்றால் அர்ஜுனனின் சோகம். சோகத்தை தரக்கூடியது என்ன? காம குரோத லோபம். இது காம குரோத லோபம் என்ன என்பது என்ன? எதினில் இருந்து வர வருகின்றது? குணாதிசயங்கள், சத்குணம், தாமகுணம், ரஜோகுணம், அந்த மாதிரி பல குணத்தில் இருந்து பிறக்கின்றது. அர்ஜுனனின் துக்கம் தன மோக சாந்தியை இரண்டு விஷயங்கள் என்னவென்றால் கோச்சாரம், நித்யாத்மா, நித்யாத்மா அசங்க கர்மேஹா. அப்படி என்றால் ஆத்மாக்கு மரணமில்லை, இந்த உடலுக்கு மரணம் உண்டு. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் பகவத்கீதையில் ஆத்மா என்றது அழிக்கப்படுறது கிடையாது, உடல் என்றது அழிக்கப்படுவது, ஆத்மாக்கு மரணம் இல்லை. ஒரு ஆத்மா நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு அளித்த கர்மத்தை செய்ய வேண்டும். எப்படி ஒரு கர்மத்தை ஒருவர் செய்ய வேண்டும் என்றால், ஒரு தாமரை இலையில் தண்ணி இருக்கிறது போல். ஏனென்றால் அதில் நம்மளுக்கு ஒரு பந்தம் வைத்து செய்யக்கூடாது. இந்த கர்மா எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது, இவாளுக்கு நான் பெண்ணாக பிறந்தேன், இவாளுக்கு நான் புத்திரனாக பிறந்தேன், இவர் என் தந்தை, இவர் என் தாய், இவர் என் கணவன், இவர் என் மனைவி, இவருக்கு நான், இவர் என் பிள்ளை, இவள் இவள் என் புத்திரி என்று சில பந்த பந்தங்கள் நம்மளுக்கு அந்த கர்மாவில் தரப்பட்டிருக்கிறதோ அதை ஒரு பற்றுதல் இல்லாத அந்த ஆத்மா செய்ய வேண்டும். அதுதான் கர்மயோகம். இரண்டு விதமாக யோகம் உள்ளது, கர்மயோகம், ஞான யோகம் என்று. இந்த கர்மயோகம் ஞான யோகம் பகவத்கீதை எடுத்து படித்தால் ரொம்ப அழகாக அது சாராம்சம் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது அத்தியாயத்தை எடுத்து பகவத்கீதையில் படித்தால் கர்மயோகம் என்றது என்ன, ஞான யோகம் என்றது என்ன என்று ரொம்ப அழகாக சொல்லிப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. சாங்கிய யோகதி, சாங்கியதி யோகதி, தீ என்றால் என்ன? புத்தி. இத்தோடு நான் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். வர வீடியோவில் நம்ம இன்னும் அதிகமாக இந்த ஆத்ம ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். எல்லோருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணருளால் நன்மை உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.